தனுஷுக்கு கடைசியா குடும்பத்தோட Robo Shankar செய்த நன்றி கடன் எமோஷனலான நிகழ்வு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இணையத்துக்குள் நுழைந்தாலே இதயம் கணக்க வைக்கிற அளவுக்கு ரோபோ சங்கருடைய மறைவு செய்தி தான் அதிகமா இருக்கு. அவருடைய பழைய காமெடி எல்லாமே இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. நிறைய ஷேரும் பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரை வரைக்குமே ரோபோ சங்கருக்கு பல வாய்ப்புகள் கிடைச்சிருந்தாலுமே அவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது தனுஷுடைய மாரி படம் தான். இப்படி இருக்கையில தனுஷுக்கு அவர் எப்பவுமே கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அதுக்கு சினிமா வாய்ப்பு மட்டும் காரணம் கிடையாது, மிக முக்கியமான இன்னொரு காரணமும் இருக்கு. இந்த நிலையில தனுஷுக்கு தன்னுடைய நன்றி கடனை செலுத்துறதுக்காக Robo Shankar குடும்பத்தோட செய்த நிகழ்வு தான் இந்த தொகுப்புல நாம முழுசா பார்க்க போறோம். மாரி படத்துல இவர் ஏற்று நடித்த கதாபாத்திரமான சனிக்கிழமை கதாபாத்திரம் ரசிகர்கள் மத்தியில பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கு. அவர் அதுக்கப்புறமா Robo Shankar படம் முழுவதுமே தொடர்ந்து வரக்கூடிய நகைச்சுவை கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்க முடியும்ன்ற எண்ணத்தை திரையுலகத்துக்கு கொடுத்திருக்காரு. இவரு இதன் விளைவாதான் விஸ்வாசம், வேலைன்னு வந்துட்டா, வெள்ளைக்காரன் உள்ளிட்ட பல படங்கள்ல நடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய திறமையை நிரூபிக்க வேண்டியது இல்ல அப்படின்னு புரிய வச்சிருக்காரு. சினிமா ஆசை அவருக்குள்ள இருந்ததுனால அவரை வெள்ளித்திரையில சரியா பயன்படுத்திக்க முடிஞ்சது. இவருக்கு உடம்பு சரியில்லாத காலகட்டத்துல கொரோனா காலகட்டமும் தான் இருந்துச்சு. அப்படி இருக்க சமயத்துல தன்னுடைய மருத்துவ செலவுக்கு யார்கிட்ட பணம் கேட்கறதுன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கையில தனுஷ் கிட்ட உதவி கேட்க முடிவெடுத்திருக்காரு ரோபோ. ஆனா அவருடைய நம்பர் இவர்கிட்ட இல்லையா. இப்படி இருக்கும்போது எப்படியோ தனுஷோட நம்பரை வாங்கி தனுஷுக்கு ஃபோன் பண்ணி உடல்நலம் குறித்த எல்லா தகவலையும் ஷேர் பண்ண, நான் விமான நிலையத்துல இருக்கேன் இப்படி சொல்றீங்களேன்ட்டு உடனே இருங்க நான் செய்யறேன்னு உறுதியும் கொடுத்திருக்காராம். முக்கியமான விஷயம், தனுஷ் சொல்லிட்டு போனை வச்சதுக்கு அப்புறமா பத்து நிமிஷத்திலேயே எதிர்பார்த்த தொகையை விட அதிக பணம் அனுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் இல்லைன்னா அவர் இவ்வளோ நாள் உயிரோட இருந்திருக்க முடியாதுன்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இந்த நிலையில கடந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தனுஷுடைய ஐம்பதாவது படமான ராயம் படம் வெளியாச்சு. அந்த படத்தை தனுஷ் கதை திரைக்கதை அமைத்து இயக்கியிருக்காரு. இப்படி இருக்கையில இந்த படத்துக்கு தன்னோட குடும்பத்தோட போயிட்டு அவர் பார்த்திருக்காரு. இதை பார்த்த ரசிகர்களுமே இவர் நன்றியுள்ள மனுஷன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் தனுஷோட ராயன் படத்துக்கு குடும்பத்தை அழைச்சிட்டு போயிருக்காரு போல. அது மட்டும் இல்லாம ரோபோ மறைந்த செய்தி கேட்டதுமே நடிகர் தனுஷ் நேற்று இரவே ரோபோவோட வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. உடலுக்கு மாலை அனுபவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கண்ணீரை தத்தளிச்சிட்டு இருந்த அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே ஆறுதல் சொல்லியிருக்காரு. இது தொடர்பான புகைப்படங்களுமே வீடியோக்களுமே வெளியிலையும் வந்திருக்கு. சோ இந்த இன்சிடென்ட்ஸ் பத்தி எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.